அனைவருக்கும் வணக்கம். நான் சாந்தி சுப்பிரமணியம். இனிய உழவர் திருநாள் வாழ்த்துக்கள். உழவர் திருநாள் என்பதே ஒரு மகிழ்ச்சியான நாள். வருடம் முழுவதும் உழைத்து அந்த வருடத்தின் உழைப்பை அனைவருக்கும் பகிர்ந்து கொடுத்து, உழைப்பை மட்டுமின்றி மகிழ்ச்சியையும் பகிர்ந்து குடும்பத்தோடு ச சந்தோஷமாக கழிப்பது தான், மகிழ்ச்சியாக கழிப்பது தான் இந்த உழவர் திருநாளின் சிறப்பு. கிராமங்களில் இன்றும் வெகு விமரிசையாக இந்த உழவர் திருநாளை நாம் கொண்டாடி வருகிறோம். நகரங்களில் கொஞ்சம் அது குறைவுதான், சிறிது வருத்தம் அளிக்கிறது. இருந்தும் இன்றும் அனைத்து இல்லங்களிலும் இத்திருநாளை கொண்டாடி மகிழ்ந்து வருகிறார்கள். இந்த திருநாளை கிராமத்தில் இருக்கும் ஒரு பெண் எவ்வாறு கொண்டாடுவாள் என்பது என்பது ஒரு சிறிய கற்பனை. பொங்கு கற்பனை இல்லை, நான் பார்த்த ரசித்த ரசித்தவையை இங்கு நான் கொடுத்துள்ளேன். இது இப்போவும் இருக்குது, நிறைய இடத்துல இதே மாதிரி தான் போயிட்டுருக்கு. அதைத்தான் நான் இங்கே கொடுத்துருக்கேன். பொங்குமே இன்பம்தான் பொங்கல் பொங்கிட, இன்பமே பெருகுமே என் மச்சான் பார்த்திட. என் மச்சான் உழைப்பாலே கிடைச்சது தான் இந்த பொங்கல், அவரை போலவே தித்திக்குதே இன்சுவையாலே. வாயை திறந்து வாங்கு மச்சான், இன்பமாய் நீயும் வாழ்ந்திடு மச்சான். அட நான் தான் உந்தன் இனிய கரும்பு மச்சான், அதை நீ என்றும் மறந்திடாதே மச்சான். நெல்லு விளைஞ்சிருக்கு உன் மனசை போல, விளைச்சலும் கூடி நிற்குது உன் அன்பை போல. மீசையை நீ முறுக்கி நின்னா அந்த கருப்பு சாமியுமே தோத்திடுமே மச்சான். நீ வளர்த்த காலை இரண்டும் கொம்பு சீவி நிற்குது மச்சான். அன்புக்குத்தான் கட்டுப்படும் இந்த காலை பகைவர் அவர் நெருங்கி வந்தால் விரட்டிடுமே தன் ரௌத்திரத்தாலே. பொங்கல் வைத்து படையலிட்டு வைத்தேன் நானும், நீ வந்து ஆரத்தி சுற்றி காட்டு மச்சான். நம் குலம் தலைக்க வேண்டி நிற்போம், இந்த ஊரும் உலகமும் செழித்திட வணங்கி நிற்போம். குடும்பத்தோடும் ஆரோக்கியத்தோடும் வாழ்வோம் நாம் சிறப்பாக. வாழ்க வளமுடன்.